வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை உசத்தி சரக்கும் உண்டியல் பணமும். எழுதியவர் காமராஜ். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1980. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதை கேளுங்க. பார்வதியும் அவள் கணவன் வரதனும் தினக்கூலிக்காரர்கள். பார்வதி முருக பக்தை, வரதன் கொஞ்சமும் பக்தியற்றவன், மொடா குடிகாரன். அவன் சம்பாத்தியம் முழுவதும் அவன் குடிப்பதற்கே சரியாக போய்விடும். பார்வதியின் சம்பாத்தியம் ஒன்றுதான் இருவரின் வயிற்றையும் நிரப்பி வந்தது. அவளுக்கு வேலை கிடைக்காத நாட்களில் இருவரும் பட்டினிதான். அப்படி அவள் பட்டினியாக கிடக்கும்போது கூட முருகனுக்கு பூஜை செய்வதை நிறுத்துவதில்லை. சோத்துக்கே லாட்டரி அடிக்கும் போது பூஜை என்ன வேண்டி கிடக்கிறது என பலர் கிண்டல் செய்வதையும் பார்வதி காதில் போட்டுக்கொள்வதில்லை. 10 பைசாவிற்கு பத்தியாவது வாங்கி கொளுத்தி வைத்தால்தான் அவள் மனம் நிம்மதி அடையும். வரதன், ஏண்டி அந்த பாலா போன கடவுளுக்கு காசு இப்படி தினைக்கும் செலவு செய்யற, ஏதோ மாசத்திற்கு ஒரு நாள் 2 நாள் செய்து தொலைச்சா பத்தாதா என கோவிப்பான். அதற்கு பார்வதி, நீங்க குடிச்சிட்டு வந்து அடிப்பதையும் உதைப்பதையும் பொறுத்துக்கிட்டு போற மனசையும் சம்பாதித்து 10 பைசா கொண்டு வந்து பொண்டாட்டி கையிலே கொடுக்க யோகியதை இல்லாத உங்களுக்கு சம்பாதித்து ஆக்கி போடுற சக்தியையும் எனக்கு கொடுத்திருக்கானே, அவனுக்கு கால் ரூபா செலவு செய்யறதுனால உனக்கு என்னையா அப்படி குறைஞ்சு போயிடுது என கேட்டு அவனை திணற அடிப்பாள். அவளின் இது போன்ற பதிலினால் அவன் ஆத்திரமடைவான். சில நேரங்களில் அடித்தும் விடுவான். இந்த அடிகளையும் பேச்சுகளையும் ஒருவித மன உறுதியுடன் தாங்கிக் கொள்வாள். ஆனால் அந்த முருகனை தாழ்த்தி பேசுவதை மட்டும் அவளால் பொறுத்து கொள்ள முடியாது. ஒரு நாள் கார்த்திகை தினம். அன்று எப்படியும் முருகன் கோவிலுக்கு சென்று வந்து விட வேண்டும் என்ற முடிவுடன் வேலையை முடித்துக்கொண்டு வேகமாக குடிசைக்கு திரும்பினாள் பார்வதி. அப்படியே பல நாட்களாக உண்டியலில் சேர்த்து வைத்திருக்கும் பணத்தில் ஒரு கண்ணாடி போட்ட முருகன் படம் வாங்கிவிட வேண்டும் என்பதையும் அப்போதே தீர்மானித்து விட்டாள். அவசரம் அவசரமாக பாத்திரங்களை தேய்த்து கஞ்சி காய்த்து விட்டு குளித்து முடித்து கோவிலுக்கு செல்ல கிளம்பியவளுக்கு அதிர்ச்சி. வைத்த இடத்தில் உண்டியலை காணவில்லை. குடிசை முழுவதும் அலசினாள். ஓரிடத்திலும் அகப்படவில்லை. காலையில் வரதன் அவளிடம், துட்டு இருந்தா கொடுத்துட்டு போமே என கேட்டதும் பார்வதிக்கு ஒரு கணம் மிழாடியது. குடிப்பதற்காக வரதன் தான் உண்டியலை எடுத்து சென்றிருக்க வேண்டும் என்பதை ஒரு நொடியில் உணர்ந்தாள். அவனின் அந்த செயல் பார்வதியை குமுற செய்தது. மணி இரவு 8 நெருங்கிக் கொண்டிருந்தது. வரதன் நிதானமிழந்தவனாக குடிசையை நோக்கி திரும்பினான். அங்கேயே நில்லுங்க என்று ஆக்ரோஷத்தோடு தடுத்து நிறுத்தினாள் பார்வதி.
அவளின் அதட்டல் அவனை ஒன்றும் செய்யவில்லை. என்னையா நிக்க சொல்ற? இப்போ ஸ்டெடியா நிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாச்சேடி என்றான் அலட்சியமாக. உண்டியலை உடைச்சி காசை எடுத்துட்டு போனது நீங்க தானே? சீறினாள் பார்வதி. ஆமா, நான் தான் எடுத்துட்டு போனேன். அதுல அப்படி ஒன்றும் ரொம்ப இல்லடி, 18 ரூபா சொச்சம்தான் இருந்துச்சு. இதுக்கு போய் ஏன் இப்படி கத்துற? ஒரு முருகன் படம் வாங்கணும் தானே உயிரை கொடுத்து சேர்த்து வச்சிருந்தேன். அதை எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வந்து நிக்கிறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா என்று கத்தினாள். ஏ, உன் புருஷனோட சுகத்தை விட அந்த முருகனை கண்ணாடியிலே மாட்டி வைக்கிறது உனக்கு பெருசா போயிடுச்சா? உங்க சம்பாத்தியத்தை தான் குடிச்சு தீக்குறீங்க, அது பத்தாதுன்னு இதையும் எடுத்துட்டு போனீங்க. என் சம்பாத்தியத்துல சாராயம் தான் குடிக்கலாம். எத்தனை நாளைக்கு தான் இந்த சாராயத்தை மனுஷன் குடிச்சிட்டு இருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்காவது கொஞ்சம் உசத்தி சரக்கா பீரு ஒயின்னு சாப்பிட ஆசை. இன்னைக்கும் தயவாலே பீரு வாங்கி அடிச்சேன். நீங்க பீரும் ஒயினும் வாங்கி சாப்பிட முருகன் படம் வாங்க சேர்த்து வச்சிருந்த என் காசு தான் கிடைச்சுதா? கடவுள் தான் தூண்லையும் துரும்புலையும் இருக்காருல்ல, பேசாம அந்த காலண்டரையே கும்பிட்டு தொலைக்க வேண்டியதானே. எதை எப்படி கும்பிடணுங்கிறது எனக்கு தெரியும். சேர்த்து வச்ச காசை ஏன் தூக்கிட்டு போனீங்கன்னு தான் கேட்டேன், கொடுக்கல, எடுத்துட்டு போயிட்டேன் என்றான் சாதாரணமாக. எவன்கிட்டையாவது குடிக்க காசு கேட்டு அவன் கொடுக்கலைன்னா உடனே எடுத்துட்டு வந்துடுவீங்களா? பிச்சு போடுவான் பிச்சு. அடுத்தவங்கிட்ட போனாதானடி, என் பொஞ்சாதி கிட்ட தானடி எடுத்தேன். பொண்டாட்டியோட படுக்கையை பகிர்ந்துக்கிறதுனாலும் அவ அனுமதியோட தான் நடந்துக்கணும், தெரிஞ்சுக்குங்க. அப்படி இருக்கும்போது நான் சேர்த்து வச்சிருந்த காசை நான் இல்லைன்னு சொன்ன பிறகும் என்ன நினைச்சுக்கிட்டு எடுத்துட்டு போனீங்க? வெடித்தாள் பார்வதி. சும்மா அலட்டிக்காத, இனி உன்னால என்ன செய்ய முடியுமோ செய்துக்க, கடுகடுத்தான் வரதன். நான் உங்களை என்ன செய்ய போறேன்? அந்த முருகனா பார்த்து ஏதாவது புத்தி கொடுத்தா தான் உண்டு என்றாள் பார்வதி அலுப்பு மேலிட்டவளாக. அவன் அவன் சாமி சிலையை திருடிட்டு போய் உருக்கி உல்லாசமா வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுங்களையே இந்த கடவுள் ஒன்றும் பண்ணல. என்ன இந்த 18 ரூபாய்க்கு பெருசா தண்டிக்க போறாராக்கும்? இந்த குடிப்பழக்கம் இருக்கிற வரை உங்களுக்கு புத்தியும் வரப்போறதில்ல என்றவளை இழுத்து அடித்தான் வரதன். வெறி தீர அடித்ததும் திண்ணையில் சென்று முடங்கிக் கொண்டான். அடிபட்ட பார்வதி முருகன் கலண்டர் முன்பு போய் விழுந்தாள். அப்பனே, உன்கிட்ட நான் என்ன கேட்கிறேன்? காரும் பங்களாவுமா? இல்லையே, நான் உனக்கு பூஜை செய்வதை தடுக்காத உன்மேல் பக்தி உள்ளவளாக என் புருஷனை மாத்திருந்தானே கேட்கிறேன். அதை விடுத்து நீ எனக்கு பல கஷ்டங்களை கொடுக்கிறியே, ஏன் இந்த கஷ்டங்களால உன்னை நான் வெறுக்க தொடங்கி விடுவேன் என நினைக்கிறியா? மாட்டேன். நீ எத்தனை கஷ்டங்களையும் இடைஞ்சல்களையும் கொடுத்தாலும் நான் உன்னை வழிபடுவதை நிறுத்த மாட்டேன் என முணுமுணுப்பாக புழங்கியவள் அப்படியே கண்ணயர்ந்தாள்.
இரவு மணி 9 நெருங்கிக் கொண்டிருந்த போது தெருவில் ஒரே கூச்சலும் குழப்பமும் கேட்க ஆரம்பித்தன. பெண்கள் அங்குமிங்கும் கதறியபடி ஓடிக்கொண்டிருந்தனர். அந்த கதறல் சத்தம் வரதனை விழித்து கொள்ள வைத்தது. அப்பொழுது அவன் போதை குறைந்து விட்டிருந்தது. வேகமாக படுக்கையை விட்டு எழுந்தவன் தெருவை நோக்கி ஓடினான். தெருவில் ஓடிக்கொண்டிருந்த ஒருவனை நிறுத்தி விசாரித்தான். அவன் சொன்ன வார்த்தைகள் வரதனை மின்சாரம் போல் தாக்கியது. ஒரு நிமிடம் செயலிழந்து நின்றான். பின் தன்னை சுதாரித்து கொண்டவன் குடிசைக்கு திரும்பி பார்வதியை எழுப்பினான். என்னங்க என வேகமாக எழுந்தாள் பார்வதி. தெருவில் கேட்ட கதறல் ஓசை அவளை கலங்க வைத்தது. ஒன்றும் புரியாதவளாக வரதனை பார்த்தாள். பார்வதி, என்னை மன்னிச்சிடுடி. உன் புத்தியை பரிகாசம் செய்த எனக்கு இன்னைக்கு சரியான புத்தியை கொடுத்துட்டாண்டி அந்த முருகன். நீ அவன் மேல வச்சிருந்த பக்தியும் நம்பிக்கையும் வீண் போகலடி. நீ அவனுக்கு சேர்த்து வச்சிருந்த காசை தாண்டி இன்னைக்கு உனக்கு தாலி பாக்கியத்தையும் எனக்கு உயிர் பிச்சையையும் கொடுத்துருக்கு என்றான் தழுதழுக்க. என்ன சொல்றீங்க? பார்வதி குழம்பியவளாக கேட்டாள். ஆமாம் பார்வதி, இன்னைக்கு இந்த உண்டியலை உடைச்சி காசை எடுத்துட்டு போனதாலே பீர் குடிச்சேன். இல்லைன்னா எங்கிட்ட இருந்த காசுக்கு சாராயம் குடிச்சிருப்பேன். அப்புறம் இன்னைக்கு சாராயம் குடிச்சவங்களோட நானும் பிண கொட்டகையில பிணமா கிடந்திருப்பேன். இன்னைக்கு விற்றது முழுக்க விஷ சாராயமாண்டி என்றவன் குமுறி குமுறி அழுதான். பார்வதி திக்பிரமை பிடித்து போய் நின்றாள். முருகனின் கருணை அவளை மெல்சிலிர்க்க வைத்தது. இருகரம் கூப்பி மண்டியிட்டு உருகினாள். வரதன், முருகா, நான் இனிமே குடிக்க மாட்டேன்பா. இது உன் மேல சத்தியம்பா. இன்னையிலிருந்து நானும் உன் பக்தன் தானப்பா என்றவன் நெடுஞ்சாங்கடையாக விழுந்து வணங்கினான். பின் மெல்ல பார்வதி ஒரு கோழையைப் போல் ஏறிட்டான். பார்வதியும் அவனை பார்த்தாள். அவளின் அந்த பார்வையில் 1000 கேள்விகள் அடங்கி கிடந்தன.
இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த கதையில் பார்வதி செஞ்சது சரிதானா? அவளுடைய கணவர் செய்தது சரிதானா? கடைசியில் அது திருந்தினது ஏற்றுக்கலாமா? அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.